வந்தா எடுத்துக்கிறாங்க. நான் இங்கே உட்காந்துக்க போறேன்.
டைம் ஆயிடுச்சுன்னா போகணும்.
ஏய் காண்டே,
சும்மா வந்து இதெல்லாம் யார் தள்ளுவான்?
ஏய் போடா போடா, பலாபலா குத்துற போயிடு நீ.
ஆமா, ஓ, அவர் வந்து என்ன கற்று கத்தாரு, இவ்வளோ நேரம் என்ன பண்ணிருந்தன்றாரு.
இதான் போடு, கம்மு வாய் மூடி போயிடுற.
இது என்ன மணிக்கணக்காக உக்காந்துக்குது இங்கே?
மணி உங்க அம்மா ஓட்ட.
உக்காரு, வாடானுங்க.
நான் இல்லடா, நான் போ, நான் பாத்துருவேன்.
அந்த தட்டுல இருக்கிற தூத்தாங்க உன் தலைமையில கொட்டுன்னு போறியா?
நான் வந்தா எடுத்துட்டு போறேன்.
போவா.
ஏய் ஏய் போடா காண்டே, அங்க பண்ற வேலை அங்க பண்ண செருப்பு வச்சிருவேன்.
கிளம்பு, டைம் போ.
நீ என்ன சொன்ன? கம்முனு போடா, செருப்பு கடை வச்சிருவேன் நான். அங்க பண்ற வேலை பண்ணா சொல்லிட்டேன் நானு.
ஓ, கோவப்பட்ட கோவம் கம்முனு போ.
தொடமாடா குடிங்க, இந்த மாதிரி சிறு சிறு குத்திடுவேன்.
நேரம் ஆகுது இது இழுப்புறதுக்கு.
ஆ
நீ இழுப்பியா? துணி தொட்டு தொட்டு போயினே இருப்பேன், பை தூக்கின்னு.
இதை வந்தா எடுத்துக்கிறாங்க, மூடிக்கிட்டு வை. இனிமேல் எங்களுக்கு சொல்லிட்டு இருக்காத.
ஆ, ஏய், எனக்கு கோவம் வந்துடும் எனக்கு. ஆமா, அம்மா, நீ யாருன்னு போய் சொல்லு போ.
ஏய் போனா சொல்லக்கூடாது.
ஆமா,
போனா ஏய் ஏய் காண்டே,
வேலை செய்யதான் மயிர் புடுங்க அங்க வந்து.
ஆமா, காண்டே அவன்.
இல்லைம்மா, வேலை செய்யதான் மயிர் புடுங்க.
ஏய் ஒரு ஆள் குத்துவேன்.
வேலை செய்யணும்.
அதான் பாட்டுட்டு.
சும்மா கத்தினு அங்க வந்து சும்மா உட்காந்து போ.
ஆ மூடி போடா காண்டே. நீ உங்க அங்க கத்துற மேல எங்களை கத்துற சேர் பிஞ்சு போய் அடிப்பேன். ஓடி போயிடு மரியாதையோட.
ஏய், ஆமா, ஏன்?
பாரு நீ, ஏய் ஏய் சொல்லி பாரு, நீ வாங்குற பாரு, நீ
ஏம்மா ஒரு மரியாதை இல்லையாம்மா வயசான என்னம்மா இது?
வாங்குறே இல்ல பாரு, எப்படி வாங்குற பாரு. தொட போட்ட
ஏய், சும்மா
குத்துரு அப்படியே மூஞ்சில நானு மூஞ்சில குத்துருவேன்.
ஏய், போ.
எங்களை வச்சுக்கினா சொல்லிட்டேன் நானு.
பைத்தியமா நீ? லூசா நீ?
வந்து எடுத்து வந்து எடுத்து வச்சுட்டு போ. இங்கே உட்காந்துருப்பாங்களா? நான் போய் மாட்டுறேன்.
ஏய், அவன் கீக்கிறவங்க கீயா அதெல்லாம் எத்தனை வையா பார்க்கலாம். அப்ப தெத்து பாரு, உனக்கு என்ன வேலை?
ஏய் காண்டே,
ஆமா, லூசு பூசி மாதிரி பேசிக்கிறேன்.
ஐயோ என்னம்மா இது? என்னம்மா என்னம்மா இப்படி பேசுன?
ஆமா, வேலை செய்யறதா இல்லையா? அது சொல்லுமாடா.
இப்படி வந்து ஆளு இப்படி வந்து என்னம்மா இது அசிங்கமா பேசுன?
நவுந்து வச்சு பாருங்க. போய் எடு எடுன்னு சொன்னா தச்சுடுவேன் நானு.
கூத்து வரலும் பெருக்குது இல்லை, நாலு கடை பெருக்குனாதான் அவன் அவன் காய்ச்சி போ.
ஆ ஆமா சொல்லிட்டேன் நானு.
சும்மா வந்து
நானு இல்லடா, நான் போக போறேன்.
அதை விட்டுரு.
அதெல்லாம் நவுத்திட்டே எடுத்துட்டு போய் எப்படி ஓட்டு போறேன் காசெல்லாம் வச்சு.
அத்தோட விடு, தாத்தா விடு. அவனுக்கு டைம் ஆச்சு, அவன் ஓனத்துக்கு அவ்வளோதான்.
நீ ஒண்ணும் பண்ண வச்சுட்டு நீ பேசுனா வச்சு வச்சு போறேன்.
சரி, விடு. தப்பு தெரியாம
இந்த தாட்டை நாங்கள் எடுத்து வச்சு வைப்போம். இதை வந்து எங்க தெரியுமா போட்டுக்கிறான்? ரோஸ் உள்ள கொட்டி அது மேலே போட்டு வச்சுக்கிறான் அவன்.
ஏய் நான் தான் பண்றேன்.
நீ என்னத்துக்கு இந்த தட்டெல்லாம் இதெல்லாம் வந்து அரை மணி நேரம் ஆகுது உள்ளே போய் தேடினா.
ஏய் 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 காண்டே, உள்ள நான் போட்டு வச்சுக்கிறேன்.
சும்மாருமான கத்தரிக்குது.
உன் கையில உன் சுரேஷ் கூட.
நேற்று உள்ள இருந்துச்சு, இப்போ தான் போய் எடுத்தாருமே தேடி.
ஆ அவன் போட்டாது, நான் என்ன பண்ண முடியும்? சும்மா என் கத்திட்டு கூடாது எங்களை.
அவர்கிட்ட பேசாம.
ஏய், வட்ட போட, பேச போட. போட. உன்னால ஆடுற.
என்னம்மா இப்படி பேசுறான் அவன்?